கோடநாடு விவகாரத்தையும் ஜெயலலிதா மரணத்தையும் தொடர்புபடுத்தி பேசி வரும் திமுக தலைவர் ஸ்டாலின், எம்.பி. கனிமொழி ஆகியோரை விசாரிப்பதில் உறுதியாக உள்ளதாக சசிகலா தரப்பு வழக்கறிஞர் ராஜா செந்தூர்பாண்டியன் தெரிவித்துள்ளார். ஆறுமுகசாமி விசாரணை ஆணையத்தில் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் நாளை ஆஜராக உத்தரவிடப்பட்டிருந்த நிலையில் அவரது தரப்பில் கால அவகாசம் கோரப்பட்டது. இதனால் பிப்ரவரி 5ஆம் தேதி ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சசிகலா தரப்பு வழக்கறிஞர் ராஜா செந்தூர்பாண்டியன், ஓ பன்னீர்செல்வம் எப்போது ஆஜரானாலும் சசிகலா மீது குற்றம் இல்லை என்பதை நிரூபிப்போம் என்று தெரிவித்தார்.
திமுக கட்சியை சேர்ந்த கனிமொழி அவர்கள் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இது கொடநாடு கொலைக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கிறதுன்னு சொல்லி. யார் யாருக்கு சம்பந்தம் இருக்கிறதோ அதனால எங்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இப்போ உண்மையிலே வந்து திரு ஸ்டாலின் அவர்களோ திரு கனிமொழி அவர்களோ நாங்கள் உறுதியாக வந்து கொடநாடுடைய சம்பவத்துக்கும் ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கும் கொடநாட்டுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு மாறி மாறி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அவங்க ஏதாவது மெட்டீரியல்லாம் பேசுவாங்களா என்ன? பெரிய அரசியல் தலைவர்கள், அவங்களுக்கும் சந்தேகங்கள் இருக்கலாம். அந்த சந்தேகத்தை போக்குவது ஆணையத்தினுடைய கடமை. சசிகலாவுடைய வழக்கறிஞராக எனக்கும் சில பொறுப்புகள் இருக்கிறது.